நரசம்மா, இந்தாங்க நீங்க சம்பாதிக்க சொன்ன பணம்.
எங்கிருந்து வாங்கின?
மில்லுல சம்பளம் கொடுக்கறவங்க கிட்ட இருந்து.
இத நான் நம்பணும்.
என்ன நீங்க எப்ப பார்த்தாலும் குதர்க்கமா பேசிக்கிட்டு, இதை சம்பாதிக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? ஏமா மூட்டை தூக்கணுமா? காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எத்தனை மூட்டை தெரியுமா? மூட்டை தானே தூக்குறேன்னு அலட்சியமா இருந்தேன். ஆனா தூக்கும் போதிலே தெரியுது, எலும்பெல்லாம் ஆடி போச்சுமா, உடம்பெல்லாம் அக்கு வேற அணு வேறையா வலிக்குது. இதை பாருங்க, காயம்.
ஐயோ, என்னப்பா இது காயம்? எப்படி இந்த காயம் பட்டுச்சு?
எவங்கிட்டயாவது மல்லு கட்டியிருப்பாரு, அதான் மூட்டையை பேத்துட்டு வந்து நிக்கிறாரு.
பாத்தீங்களாமா? பாத்தீங்களா உங்க பொண்ணு பேசுறத? ஏமா நீங்க பொண்ணை பேத்தீங்களா கருங்கெல்லாம் பேத்தீங்களா? உழைச்சி சம்பாதிக்காதவா வெட்டி சோறுன்னு சொல்லிச்சுல, அதுக்கு ரோஷப்பட்டு நான் போய் சம்பாதிச்சுட்டு வந்தா நம்ப மாட்டேங்குது.
மூட்டை தூக்குனா கயிறு எப்படி காயப்படும்?
எனக்கு மூட்டை தூக்கி பழக்கம் இல்ல, அதோட பட்னி வேற.
என்னது பட்னியா?
ஆமாமா, வேலை கிடைக்கிறவருக்கு சாப்பிட மாட்டேன்னு வைராக்கியம் வச்சேன். வெறும் வயிறா உள்ள இழுத்து பிடிச்சிச்சு, மூட்டையோட விழுந்துட்டேன். அதான் இந்த காயம். பாத்தீங்களாப்பா? நான் பாட்டுக்கு நான் பேசிட்டு இருக்கேன், அது பாட்டுக்கு அது போயிட்டு இருக்கு.
ஏய் பாவம்டி, புள்ள பட்னியா இருக்கு. நீ சொன்ன மாதிரியே சம்பாரிச்சுட்டு வந்திருக்கு. அம்மா சாப்பிட சொல்லுமா.
யோ, கையை காட்டு.
எதுக்கு?
காயத்தை சுத்தப்படுத்தி மருந்து போடணும்.
ஒன்னும் தேவையில்ல, என்ன நம்பாதவங்க கிட்ட நான் மருந்தெல்லாம் போட்டுக்க மாட்டேன்.
சரி சரி, நான் நம்புறேன். கையை காட்டு. மருந்து போடலன்னா செப்டிக் ஆயிடும். இந்த 20 ரூபாய் சம்பாதிச்சதுக்கா மலையையே புரட்டிட்டு வந்த மாதிரி குதிக்கிற?
பின்ன சாதாரணமா மூட்டை தூக்குறது எவ்வளவு கஷ்டம். அப்பா எரியுது
மருந்து அப்படித்தான் எரியும்.
அது சரி, சாப்பாடு ரெடியாச்சா?
ரெடி.
என்ன குழம்பு?
கருவாட்டு குழம்பு.
அடேங்கப்பா, கொஞ்சம் இரு, இப்போ வந்துடுறேன்.
எங்க தண்ணி அடிக்கவா?
பின்ன உடம்பெல்லாம் என்ன ஒலி வலிக்குது, அடிச்சிட்டு வந்து ஒரே புடிதான்.
யோ, இப்பதான் நீ குடிக்காம உழைச்சு சம்பாதிக்கிற கௌரவமான மனுஷனா வந்து நிக்கிறேன். அதனாலதான் நான் இப்ப என் கையாலேயே உனக்கு சோறு போட போறேன். சம்பாதிச்சிருக்கேன்னு எவ்வளவு பெருமையா வந்து நிக்கிறேன். இந்த சந்தோஷத்தை நீ என்னைக்காவது அனுபவிச்சிருக்கியா? இனிமே நீ யாரையும் அடிக்க கூடாது, குடிக்க கூடாது, உழைச்சு சம்பாதிக்கணும், உன் சொந்த கால்ல நிக்கணும், உன்னை நல்லவன்னு 4 பேர் மதிக்கணும். நல்லா யோசிச்சு பாரு. இப்ப நீ வாழற வாழ்க்கையோட கேவலத்தை முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். நீ மனுஷனாவா? உனக்காக இந்த வீட்டு கதவு எப்பவும் திறந்திருக்கும்.
என்னண்ணே எங்க போயிட்ட நீ?
2 நாள் உங்களை போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் தேடிட்டு வரோம், அங்க கூட நீங்க இல்ல.
என்னையா 2 நாளா உன் ஆளே காணோம், எங்கேயா போயிருந்த?
வேலைக்கு போயிருந்த.
என்னது வேலைக்கா?
நெசமாவா?
நம்பவே முடியலையே.
என்னண்ணே விளையாடுறியா? நீ எதுக்காக வேலைக்கு போகணும்?
ஏய், சம்பாதிக்குதாண்டா.
நீங்க எதுக்கு என்ன சம்பாதிக்கணும்?
நீ லேசா கண்ணு அசைச்சா போதும், உனக்கு என்ன வேணுமோ அது உன் முன்னாடி வந்து நிக்கும்.
இனிமே காசு கொடுக்காம யார்கிட்டயும் எதையும் வாங்காதுங்கடா. காசு வேணும்னா என்கிட்ட கேளுங்கடா.
என்னையா இது அதிசயமா இருக்கு?
ரெண்டு நாள் ஆள் இப்படி மாறி போயிட்ட?
மாறித்தானே ஆகணும். மனுஷன்னா சுய கௌரவம் இருக்கணும், உழைச்சி சம்பாதிக்கணும், நாணயமா நல்ல மனுஷனா நாலு பேர் புகழ்ற மாதிரி வாழணும். அடுத்தவனை எதிர்பார்க்காம சொந்த கால்ல நிக்கணும். புரியுதா? டே, ஊர் சோத்துல உடம்பு வளர்க்குறவன் ஒண்ணு நாயா இருக்கணும், இல்ல பிச்சைக்காரனா இருக்கணும். அதனால நான் சொல்றபடி நீங்களா கேக்குறீங்க. என்னங்கிறீங்க? அப்பதான்டா நீங்க உருப்படுவீங்க.
ஆத்தாடி, எவ்வளவு அறிவா பேசுறியா. யோ, இத கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கியா. நீ பெரிய ஆளுதாயா.
இந்த வச்சுக்க.
என்னையா பணம் கொடுக்கற?
எங்களுக்கெல்லாம் உடைச்சு கொட்டுறியே, அதுக்கு பணம் வேண்டாம். புடி.
என்னையா இது புது வழக்கம்? நீ வேலைக்கு போவ, சம்பாரிச்சு கொடுப்ப, நான் உனக்கு ஆக்கி போட்டேன். உனக்கு பார்த்து பார்த்து வாய்க்கு ருசி ஆக்கி போட்டேனே, நீ பணம் கொடுப்ப நான் செஞ்சேன். ஒரு நிமிஷத்துல நான் நீ நினைச்சு தூக்கி எறிஞ்சிட்டேல.
என்ன புள்ள பெரிய பெரிய வார்த்தையில பேசிக்கிட்டு? இது வரைக்கும் நான் சம்பாதிக்கல கொடுக்கல, இப்போ சம்பாதிக்கிற கொடுக்கற. சம்பாதிச்ச பணத்தை வீட்டுல கொடுக்காம வேற எங்க போய் கொடுக்கறது? சரி இந்தா.
ம்.
இப்ப தண்ணி அடிக்கிறது இல்ல, ஏன் தெரியுமா?
தம்மடிக்கிறதில்ல ஏன் தெரியுமா?
அண்ணன் இப்போ தேய்ச்சி சட்டை போட்டுக்கிறது ஏன் தெரியுமா?
கோயிலுக்கு போய் வாரது ஏன் தெரியுமா? அண்ணன் மனசுல ஒண்ணு இருக்கு, அதுல அண்ணன் கிளி போல பொண்ணு இருக்கு.
அண்ணன் மனசுல ஒண்ணு இருக்கு, அதுல அண்ணன் கிளி போல பொண்ணு இருக்கு. அவங்க கண்ண கதுப்புல சின்ன இடுப்புல தன்னை மறந்து மனம் தத்தளிச்சு நிற்கும் இந்த அண்ணன் மனசுல ஒண்ணு இருக்கை, அதுல அண்ணன் கிளி போல பொண்ணு இருக்கை.
அண்ணன் மனசுல ஒண்ணு இருக்கு, அதுல அண்ணன் கிளி போல பொண்ணு இருக்கு.
அண்ணா,
என்னங்கடா அண்ணன் மனசுல பொண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, போங்கடா.
அண்ணா, உங்களை கவனிச்சுக்கிட்டு தான் வர்றோம். உங்க போக்கே சரியில்லை. நீங்க அந்த நரசம்மாவை காதலிக்கிறீங்களா?
ஏய், அடிச்சா பாரு, அந்த பொண்ணை நான் காதலிக்கிறேன் எதை வச்சுடா சொல்றீங்க?
உன்னால அந்த நரசம்மாவை பார்க்காம இருக்க முடியல இல்லையா?
ஆமா.
ராத்திரி படுத்தா தூக்கம் வராம புரண்டு புரண்டு படுக்கிறியா இல்லையா?
ஆமா.
நர்சி என்ன சொன்னாலும் நீ கேக்குது.
ஆமாண்டா.
அதுக்கு பேர் தானே காதலு.
ஆமா, இப்ப நான் என்ன செய்யறது?
நீங்க நேரா அந்த நரசம்மா கிட்ட போய் நீங்க அவங்கள காதலிக்கிற விஷயத்த சொல்லிடுங்க.
அப்படிங்கிற?
ஆமாங்கிறேன்.
இத கொடுங்க, புறப்படுங்க.
என்னமோடா.
என்னென்ன போன உடனே சடுக்கு சிட்டார் சிட்டுன்னு திரும்பிட்டீங்க. போன காரியம் என்ன, காயா இல்ல பழமா?
ரெண்டுமே இல்லடா.
பின்ன பிஞ்சா? என்னண்ணே புதிர் போட்டு பேசுறீங்க?
அட போங்கடா, அங்க போனேனா பார்த்தேனா ஒரே பயமா இருந்துடா, ஓடி வந்துட்டேன்.
அண்ணா, இப்பெல்லாம் உனக்கு தைரியம் ரொம்ப குறைஞ்சு போச்சு. அப்பெல்லாம் எப்படி இருப்ப?
எப்படா?
அதானே ஜல் ஜலா ஜல்லுன்னு சாராயம் குடிக்கிறப்பா.
தண்ணியா? அட போங்கடா.
ஆமாண்ணே, தண்ணி அடிச்சா தைரியம் தானாவே வரும்.
கோமதிக்கு இது பிடிக்காதுடா.
கொஞ்சமா அடிங்கிறானே.
வாசனையை வச்சு கண்டுபிடிச்சிருவானா?
சாராய வாடை அடிக்கூடாது, அவ்வளவுதானே, கவலை விடுங்க. இதுக்கு அகில இந்த ரீதியில ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
என்னடா அது?
ஐயா இதான் கொய்யா இலை, சாப்பிடுங்க.
நீங்க 1000 தான் மருந்து சொன்னாலும் வேணாண்டா.
அண்ணே, வாடை அடிக்குதா?
இல்லையடா,
நான் இப்போ ஃபுல்லா அடிச்சிருக்கேன். வாடை தெரியாம இருக்கணுங்கிறதுக்கு கொய்யா இலைய மென்றிருக்கேன். நீங்களும் தின்னுங்க
எனக்கு பயமா இருக்கு, வேணாண்டா.
அண்ணே, உனக்கு தைரியம் வர்றதுக்குள்ள அந்த நர்சம்மா பாட்டியம்மா ஆயிடும். குடிண்ணே.
அப்படிங்கிற?
அப்படிங்கிற.
ஆமாங்கிற.
ஆமாங்கிற.
சரி எடுங்கிற.
என்ன புதுசா கூலிங் கிளாஸ்?
வெளியில வெயில்.
அதான் வீட்டுக்குள்ள வந்துட்டீங்களே, கயட்ட வேண்டியது தானே.
அப்படியே இருக்கட்டும், அதுதான் வசதி. நல்லா இருக்கா? ஆமா, அம்மா வந்துட்டாங்களா?
இல்ல, அவங்கள எதுக்கு தேடுறீங்க?
நான் தேடலையே, அம்மா இருந்தா தைரியமா பேச முடியாது, அதான் வந்துட்டாங்களான்னு கேட்டேன்.
அப்படின்னு அவங்களுக்கு தெரியாம பேசணும். ஆமா, என்னது நீங்க வந்ததுல இருந்து ஒரு மாதிரியா நாத்தம் அடிக்குதே?
நாத்தமா இருக்காதே, நான் ஜவ்வாத் பூசிருக்கேன், ஜவ்வாது அந்த வாசனை தான் இருக்கும்.
இது என்னமோ வேற மாதிரி இருக்கே. என்னைக்கு இல்லாம இன்னைக்கு தான் ஜவ்வாதெல்லாம் பூசிருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல, அந்த கொய்யா இலைய தின்னு புட்டேன்னா அந்த இலை வாசனை வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான்.
ஐயோ, ஏன் ஒண்ணு மாத்தி ஒண்ணு சொல்ற? ஏன் கொய்யா இலைய தின்ன?
அது வந்து இந்த சாரா வாசனை தெரியக்கூடாதுங்க. ஐயோ, வளரிட்டேனா?
யோ, வெளியே போயா, முதல்ல போயா வெளியே.
நானா குடிக்கல, அந்த பசங்க தான் குடிக்க வச்சுட்டாங்க. அதான் கொஞ்சம்.
உன்னை குடிச்சிட்டு இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன்ல.
நான் அப்போவே சொன்னேன், குடிச்சா கோமதிக்கு கோபம் வருமன்னு. அண்ணே அண்ணே, நீங்க குடிச்சாதான் உங்களுக்கு தைரியம் வரும்னு பசங்க ஊத்திட்டாங்க. அதான்.
தைரியமா? என்னையா சொல்ற?
ஆமா, உங்ககிட்ட பேசுறதுக்கு பயமா இருந்துச்சு, அதான் தைரியம் வரணும்னு குடிச்சிட்டேன். தப்பா?
அப்படி என்னையா என்கிட்ட பேச போற?
இப்போ வேணாம், நீ கோவத்துல இருக்க.
பரவாயில்ல, நான் உனக்கு கோவமா இல்ல, சும்மா சொல்லு.
வந்து வந்து நம்ம கல்யாண விஷயம்.
என்னது கல்யாணமா?
பாத்தியா பாத்தியா கோச்சிக்கிறிய? உன்னை நான் உசிரா நினைக்கிறேன், உன்னை காதலிக்கிறேன்.
காதலா? என் மேலையா?
என்ன தைரியம் இருந்தா குடிச்சிட்டு வந்து தனியா இருக்கிற ஒரு பொண்ணுகிட்ட இப்படி எல்லாம் பேசுவ? ஏதோ நம்ம பேச்ச கேட்டு மனுஷன் திருந்திருக்காருன்னு மதிச்சு உன்னை வீட்டுக்குள்ள சேர்த்தா காதலிக்கிறேன்னு வேற சொல்றியா? என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு என்ன யோகிதை இருக்கு? படிச்சிருக்கியா? நல்ல வேலையில இருக்கியா? அனாதையா சுத்திட்டு திரியிற உன்னை நம்பி எவையா கழுத்து நீட்டு வா?
இத பார், நான் படிக்கலங்கிறது தப்பா? என்ன யாரும் படிக்க வைக்கலையே.
இப்ப கூட சொல்லு, உனக்காக நான் படிக்க தயார். நல்லா சம்பாதிச்சு உழைச்சி உன்னை ராணி மாதிரி வச்சுக்குவேன். நான் வேலை செய்யற இடத்துல எனக்கு நல்ல பேரு, நிரந்தரமா ஒரு வேலை போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
நானும் நல்ல குடும்பத்துல பிறந்தவன் தான். என்ன பண்றது, கடவுளை நான் அனாதையாக்கிட்டானே.
இத பாரியா, இதெல்லாம் கேட்க நான் தயாரா இல்ல. நீ திருந்தவே மாட்டேன். யாரோ கொடுத்தாங்க, இவர் குடிச்சாராம். அவங்க விஷயத்தை கொடுத்தா நீ குடிச்சிருவியா?
நீ கொடுத்திருந்தா நான் குடிச்சிருப்பேன்.
இதுக்கு மேல நான் உன்கிட்ட பேச தயாரா இல்ல. இப்ப நீயா வெளியே போறியா, இல்ல நானே பிடிச்சு வெளியே தள்ளட்டுமா?
கோமதி, அப்படியெல்லாம் என்ன தள்ளாத, என்னால தாங்கிக்க முடியாது. உன்னாலதான் நான் திருந்துறேன். என்ன திருத்தின உன்னோடவ கடைசி வரைக்கும் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். முதல்ல நீ என்ன பார்க்கும்போது நான் மிருகமாத்தான் இருந்தேன். ஏ, என்ன கண்டிச்சு வளர்க்கிறவங்க யாருமே இல்லாததுனாலதான் என்ன பெத்தவங்க சின்ன வயசுல செத்து போயிட்டாங்க. அவங்க முகத்தை கூட நான் பார்க்கல. எல்லாமே என் பாட்டி தான். தாய் தகப்பன் இல்லாத புள்ளன்னு என்ன செல்லமா வளர்த்துச்சு. தனி மரமா வளர்ந்துட்டேன். உன்ன மாதிரியே என்னையும் யாராவது கண்டிச்சு வளர்த்திருந்தாங்கன்னா நீ நர்ஸான மாதிரி நானும் ஒரு பெரிய டாக்டரா இருப்பேன். சத்தியமா சொல்றேன், நான் இனிமே குடிக்க மாட்டேன், எந்த தப்பு செய்ய மாட்டேன். நீ என்ன மன்னிக்கலன்னா என் பணத்தை தான் பார்ப்பேன். அதையும் நீ ஏன் பார்க்கணும்? நான் அனாதை தானே, அனாதையாவே போயிடுறேன்.